வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான வேலைவாய்ப்பு செய்திகளினுடைய அப்டேட் வந்திருக்கின்றது. நேர்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்துடன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே போல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணையாதவர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். முதலாவது வேலைவாய்ப்பு என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு புகைப்பட கலைஞருக்கான உதவியாளருக்கு ஒரு வேகன்சி இருக்கின்றது. பேர்ன்பே பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $20 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 20 முதல் 50 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பருவகால வேலைவாய்ப்பு. பகுதி நேரத்திலிருந்து முழு நேர வேலையாக இதை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். 3 வேகன்சிகள் இருக்கின்றது. ஆங்கில அறிவு கட்டாயமானதாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை என்று சொன்னால் அவர்கள் உங்களுக்கு பயிற்சியும் வழங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே புதிதாக கனடாவுக்கு வந்தவர்கள், அகதிகளுக்கு எல்லாம் இந்த வேலையிலே முன்னுரிமை வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சிறுபான்மையினருக்கு ஆதரவு அதிகமாக வழங்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுவதற்கு உங்களுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. jrjohnson@shaw.ca, jrjohnson jrjohnson@shaw.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணிக் கொள்ளுங்கள் நேர்களே. இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப் ஊடாக வரும். அதில் நீங்க ஈஸியாக காப்பி பண்ணி எடுக்கலாம். ஏராளமான நிபந்தனைகளும் இருக்கின்றது. அந்த விவரங்களை வாட்ஸ்அப்ல பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போதைக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்து கொள்ளுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.